பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க ஆனா கல்யாண ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க மிதுன மிதனராசிக்காரர்களுக்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போதுன்னு பார்க்க போகிறோம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளமாறு எப்படி வந்து நம்மளுடைய கிரக நிலைகள் வந்து நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்களை உருவெடுக்கிறது பரிகாரங்கள் அது மாதிரி மூடநம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்க போகிறோம் மிதுனராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல சனி இப்போ நாலு மாதம் முன்னாடி ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து வந்தாரோ தொழில் வேலையில் நிறையா மாற்றங்கள் ஒரு தவறான வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலை போகிற மாதிரி அமைப்பு இருக்குது நல்ல வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல உயர்வு தொழில் மேன்மை அவங்க என்ன வேலை தொழில் இருக்கிறாங்களோ அதில் நிறையா புரட்சிகள் செய்யக்கூடிய அமைப்புகள் போய்கொண்டிருக்கிறது சில என்ன சார் சூப்பராக இருக்குன்னு சொன்னீங்க எனக்கு வேலையே போயிடுச்சு அப்படிம்பிங்க ஆனால் அது வேலை போனது பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வேறு ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கு தான் அது போக நடக்க நடந்ததுங்கிறது அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும் ஏன்னா ராஜ்யோகாதிபதி ஆகிய சனியே பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியது அமைப்பு பொதுவான அமைப்பான கோச்சார் அமைப்பில் ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரத்தில் வந்து மிதுன ராசி கிடைக்குது அதே சமயத்தில் குரு ராசிக்குள்ளே இருக்கிறது வந்து அருமையான விஷயம் ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இட்டை பார்ப்பது இதுவரை போன வருஷம் ஃபுல்லாக தவறான முடிவுகளை எடுத்த மிதனராசிக்காரர்கள் நிறைய விரயங்கள் செய்தவர்கள் ஷேர் மார்க்கெட்டு அது இதுன்னு தேவையில்லாமல் லாஸ் பண்ணவங்க வெளிநாடு வெளி மாநிலத்தில் போய் பிரயோஜனம் இல்லாத செலவுகள் செய்து கொண்டு வந்த மிதுனராசிக்காரர்கள் இந்த கடந்த நாலு மாதமாக மே ஜூன் ஜூலைலேருந்தே ஓரளவுக்கு விழித்து கொண்டார்கள் என்பது தான் உண்மை விழித்துக் கொண்டார்கள் அதுலேருந்து என்ன பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னா சரி இதுமேல் எப்படி நாம் டெவலப் ஆகலாம் இதுவரைக்கும் நடந்தது நடந்துருச்சு குழு எப்படி நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு நல்ல புத்தியும் நல்ல திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு மனநிலையும் இப்பதான் வந்து மிதன ராசிக்காரங்களுக்கு கிடைத்திருக்குதுங்கிறது சொன்னா அது மிகையாகாது அதே சமயத்துல ராஜோகாபதி பத்தில் குரு லக்னத்தில் ரா ராகு வந்து ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றாம் இடத்திலும் இருப்பது அருமை ஸோ மூன்றாம் குருவின் பார்வை வேற ராகுக்கு விழுகுது ஸோ எல்லாமே ஓரளவுக்கு நல்ல அமைப்பு இது மூலமாக வாழ்க்கையில அடுத்த கட்ட நடவடிக்கை வாழ்க்கையில் ஒரு திருப்பமாக அடுத்த ஒரு பத்து வருஷம் பஞ்சு வருஷத்துக்கு வேணுங்கிற ஒரு பிளான் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒரு மாஸ்டர் பிளான் வந்து உங்களுக்கு குறிப்பாக ஒரு முப்பது நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து திட்டம் தீட்டி செயல்படக்கூடிய ஒரு டைம் பிற்பகுதிக்கு வந்து எப்படி வந்து ஒரு அஸ்தமசனிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருந்து வந்தீங்களோ அதுக்கப்புறம் வேணுங்கிற வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு ஆண்டாக அதிலும் இந்த அக்டோபர் மாதம் ஒரு ஆரம்ப ஆரம்ப கட்ட அடிப்படையான ஒரு மாதத்தில் ஒரு மாதமாக உங்களுக்கு இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு இதுல பார்த்திங்கன்னா பழைய பிரச்சனையிலேருந்து விலக வர்றது பழைய தவறான ஒரு குரோத் இல்லாத வேலையிலேருந்து இருந்து மாறுறது பிஸ்னஸை புதுப்பிக்கிறது வேற மாற செய்யறது தேவையில்லாத வாய்ப்பு பிரச்சனைகள் தேவையில்லாத வியாபாரங்கள் தேவையில்லாத விஷயத்தை கழிப்பது அது மாதிரி ஒரு நம்ப உன்னதமான சில பிளான் பண்ணி பண்ணக்கூடிய ஃப்யூச்சரிஸ்டிக்கான அமைப்புகள் நடக்கக்கூடிய ஒரு வருடத்தில் அக்டோபர் மாதமும் ஒரு மாதமாக மிதன ராசிக்காரர்கள் இருக்கிறது அதுல வந்து நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியனும் புதனும் பார்த்திங்கன்னா இப்போ ஐந்தாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவது அருமை ஸோ அக்டோபர் மாதம் செகண்ட் வீக்லேருந்து சில நல்ல பாசிட்டிவான சேஞ்சஸ்ஸு சில விஷயங்கள் பண்ணி ஒரு நெக்ஸ்ட் லெவலில் போறதுக்கு வேணுங்கிற ஒரு பேட்டனை வந்து நீங்கள் ஜென்ரேட் பண்ணி அந்த பேட்டனை ஃபாலோ பண்ணக்கூடிய அமைப்பு நல்ல மாற்றங்கள் வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு வேலை ஒரு இன்டர்வியூ கால் வந்து அதில் வந்து நல்ல ஃபேவரபுளான ஒரு அவுட்புட் கிடைக்கிறது படிக்கிற மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உத்வேகம் என்ன படிக்கணுங்கிறது கிளாரிட்டி இல்லாதவங்களுக்கு நல்ல கிளாரிட்டி கிடைக்கிறது வெளிநாடு வெளிமாநிலம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணுறவங்களுக்குலாம் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே மிதுனராசிக்காரர்களுக்கு அற்புதமாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்தில் இருக்கிற செவ்வாய் ஆறாம் இடம் மாசக்கடைசியில் வர்றாரு ஸோ மாச கடைசிக்குள்ள சில விஷயங்கள் நீங்கள் திட்டம் தீட்டி நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் ஏன்னா செவ்வாய் ஆறாம் இடத்துல போய் ஆறாம் இடம் வழுக்கக்கூடாது அதுக்கு முன்னாடி முதல் மூணு வாரங்கள் வந்து ஓரளவுக்கு குருவின் பார்வையிலேயே ராசி அதிபதியாகிய புதன் இருப்பதும் சூரியன் இருப்பதும் அதே சமயத்துல சுக்ரன் நாலாம் இடத்துக்கு நீச்சம் வந்தாலும் நாலாம் இடத்துக்கு வந்து பத்தாம் இடத்தை பார்ப்பதும் அருமை ஸோ இதெல்லாமே ஒரு குளோரியஸான ஒரு நல்ல ஒரு லக்கான டைம் ஒரு யோகமான ஒரு காலகட்டத்தில் முதல் மூணு வாரமாகி அக்டோபர்ல சில விஷயங்கள் சாதித்து கொள்ள வேண்டும் சில விஷயங்களை இதுவரை கடன் அடைப்பது போன வருஷத்துல செய்த பிரச்சனைகளை வந்து வெளியில வர்றது வம்பு வழக்குகள் வெளியில வர்றது கடனை அடைப்பது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக செய்து கொள்ள வேண்டிய ஒரு மாதமாக மிதுனரசிக்காரர்கள் இருக்குது அதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கு பார்த்திங்கன்னா இது இதுவரைக்கும் வந்து மனசோர்வாகவும் எது சொன்னாலும் கேட்காமல் இருக்கக்கூடியது குடும்பத்தில் வந்து பெரியவங்களுடைய உடல்நிலை கோளாறுனால் பல பிரச்சனைகள் நிறைய செலவுகள் மனசில் நிம்மதி இல்லாத ஒரு அமைப்புகள்லாம் கொஞ்சம் படிப்படியாக நீங்கி எல்லாமே ஓரளவுக்கு சீராக கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இது வந்து ஒரு எதுகாதத்தில் ஒரு ஆரம்ப ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரெச் ஆஃப் இயர்ஸாக கொடுக்கக்கூடிய ப்ரொஃபஷனல் குரோத் அண்ட் ப்ரொஃபஷனல் பர்சனல் குரோத் கொடுக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு ஒரு ஆரம்பகட்ட மாதத்தில் அக்டோபர் மாதமும் ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது குழந்தை பேர் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை அதே சமயத்தில் சில நல்ல பாசிட்டிவான சேஞ்சஸ்ஸு ஜாப்பு ரிலேஷன்ஷிப்பு காதல் கை கூடுற விஷயங்கள் இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு மாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அக்டோபர் மாதம் வந்து மிதன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு மாதிரியான சும்மா பொதுவான அமைப்பு தான் ஒழிய உங்களுடைய நீங்கள் எந்த நேரத்தில் எந்த தேதியில் எந்த ஊரில் பிறந்தைகள் வைத்து நம்மளோட ஜென்ம ஜாதகம் போட்டு அதில் உங்களுக்கு தசா புக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது இப்போ நடக்கக்கூடிய தசை என்ன இப்போ நடக்கக்கூடிய புக்தி என்ன என்ன புக்தியை டிவைட் பண்ணால் அந்தரம் வரும் அந்தரம் என்ன அந்தரங்கள்லாம் போயிட்டு பார்த்து சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான பலன்கள் எடுத்து இப்போ நம்ம பேசின ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் மாத கிரகத்தின் பயிற்சியெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம் ஆறு மாதம் ஒம்பது மாதம் பன்னெண்டு மாதம்லாம் எத்தகைய ஒரு காலகட்டமாக இருக்கிறது எந்த டைரக்ஷனில் உங்கள் லைஃப் போகுது நெக்ஸ்ட்டு பேட்டர்ன் எப்படி இருக்குது நெக்ஸ்ட்டு கர்வ் இன் யோர் லைஃப் எப்படி இருக்குதுங்கிறதெல்லாம் சயின்டிஃபிக் பேதி கஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக பார்த்து அதன் மூலமாக உங்களுடைய செயல் திட்டங்களை தீட்டி தேவையற்ற செயல்களை குறைத்துக்கொண்டு எது நமக்கு பிராப்தங்கள் இருக்கிறதோ எது நமக்கு வந்து வாய்ப்புகள் காட்டுகிறதோ அதை நோக்கி நாம் போகும்பொழுது தேவையற்ற சமய விரயங்கள் தேவையற்ற பண விரயங்களை தவிர்த்து எளிதில் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடாமல் நமக்கு என்ன வருமோ அதை அதை நோக்கி நம்ம போய் அதை அடைந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஃபினான்ஷியல் பிளானிங் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ப்ரொஃபஷ்னல் பிளானிங் பர்சனலான சில ரிலேஷன்ஷிப் டெசிஷன்ஸ் அதெல்லாம் எடுத்து தேவையற்ற மனக்குழப்பங்கள் ஃப்ரெஸ்ட்ரேஷன்ஸ் பயம் இதெல்லாமே நம்ம தவிர்த்து தெளிவான ஒரு முறையில் சயின்டிஃபிக் வேதிகாஸ்ட்ராலஜி முறை மூலமாக ஆலோசனை பெற்று வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன் இப்போ நம்ம பார்த்தது வந்து பொதுவான பலனிலே தவிர உங்களுடைய ஜென்மஜாதகத்தில் பார்த்து துல்லியமான பலன்கள் எடுத்து நம்ம பார்க்கும் பொழுது ரெண்டையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் எடுக்க முடியும் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்